ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க கோதுமை வச்சுட்டு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா மொறுமொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல. 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயும் நல்லா உப்பு நல்லா நம்ம சேர்த்துருக்க ஓமம் ஜீரகம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்பவும் லூஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும், மாவு ஊறி வரட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதோட 1 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் கோதுமை மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் வந்துட்டு நல்லா மாவோடு நல்லா கலந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். மாவு பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. திரும்பவும் வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்பயும் சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அந்த சைஸுக்கு மாவை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோதுமை மாவில் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு எப்பயும் நம்ம சப்பாத்திக்கு எப்படி வந்துட்டு மாவு திரட்டுவோமோ அதேமாதிரி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஓமம் ஜீரகம் சேர்த்துருக்கனால இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மெலுசாக நல்லா தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா மெலுசாக நல்லா பேப்பர் மாதிரி தேய்ச்சிக்கணும். பாருங்கள், நம்ம எல்லாமே தேய்ச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா பேப்பர் மாதிரி இந்த மாதிரி நல்லா மெலுசாக தேய்ச்சிக்கணும். அப்போ தான் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிருக்க சப்பாத்திலேருந்து ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுருக்க நெய் இருக்கு இல்லையா, நெய் மாவும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி மேலே போட்டு விட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி தடவிக்கலாம். சப்பாத்தி மாவில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே திரும்பவும் இன்னொரு சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்தி நம்ம உருட்டும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி நம்ம வந்துட்டு ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி நம்ம தேய்ச்சிக்கணும். இதுக்கு மேலேயும் நம்ம நெய் தடவிக்கலாம். நம்ம தடவி விட்டு இதுக்கு மேலேயும் நம்ம திரும்ப அடுத்தது இன்னொரு சப்பாத்தி எடுத்து வச்சு இதேமாரி எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சு மேலே வந்து நெய் தடவிக்கணும். இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் நெய் தடவிட்டு ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். இதுக்கு மேலேயும் நம்ம நெய் தடவிக்கலாங்க. இந்த சைட்லேயும் திரும்பவும் இந்த சைட்லேயும் மடக்கி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே நெய் தடவிட்டு திரும்பவும் இதே மாதிரி மேலே அந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். மாவு வந்து நம்ம தேய்க்கும் போது மட்டும் நல்லா மெலுசாக தேய்ச்சிக்கிட்டோம்னா ஸ்நாக்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுட்டு இந்த மாவு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா லேயர் லேயராக கிடைக்கும் நமக்கு ஸ்நாக்ஸு. பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வரணும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் வந்துட்டு லைட்டாக மேலே வந்துட்டு மாவு போட்டு விட்டு தேய்ச்சிக்கலாம் திரும்ப.
பாருங்கள், இதேமாதிரி மெதுவாக, ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் இந்த மாதிரி மெதுவாக தேய்ச்சிக்கலாம். எனக்கு வந்து 4லேருந்து 5 சப்பாத்தி கிடச்சிது. அந்தளவுக்கு வச்சாலும் போதும், கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு சப்பாத்தி அதிகமாக இருக்குன்னா திரும்பவும் ஒரு லேயர் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி மடித்து திரும்ப தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மெலிசாகவும் தேய்க்க வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. திரும்பவும் இந்த சைடும் கட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போது இதை எல்லாமே நல்லா சூடான ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா மொத்தமாக இருக்கனால நமக்கு நல்லா உள்ளே வரலையும் நல்லா வெந்து வரணும். அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ணோம்னா, வேக வச்சோம்னா ஃபுல்லாக மேலே வந்து கரிஞ்சு போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு வேக வைக்கும் போது உள்ளார வரலையும் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா லேயர் லேயராக கிடைக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். திரும்பவும் மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.